புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். தமிழ்நாட்டில் ஒசூரில் அதிமுக பிரமுகரும், தூத்துக்குடியில் உதவி காவல் ஆய்வாளரின் கணவரும், தென்காசியில் அரசு வழக்கறிஞர் என கடந்த ஒரே வாரத்தில் நடந்த ஐந்திற்கும் மேற்பட்ட கொடூர கொலை சம்பவங்களுடன் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
அதிமுக பிரமுகரை கூலிப்படை வைத்து தீர்த்து கட்டிய பெண்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேரண்டப்பள்ளி அருகே ரியல் எஸ்டேட், வட்டிக்கு பணம் கொடுப்பது போன்ற தொழில்களில் ஈடுபட்டு வந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை தலைவர் பிரசாந்த் என்பவரின் கார் ஓட்டுநர் ஹரிஷ் என்பவரை மர்ம கும்பல் ஓட ஓட வெட்டி கொன்ற பயங்கர சம்பவத்தை பற்றி இப்போது பார்ப்போம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பேரண்டப்பள்ளி அருகே ஒரு நபர் கொலை செய்யப்பட்டு கிடப்பதாக அன்று காலை நடைபயிற்சிக்கு சென்றவர்கள் ஒசூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்து உள்ளனர். இதனையடுத்து ஒசூர் காவல் நிலைய போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று கொலை செய்யப்பட்டு கிடந்த நபரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து உள்ளனர். பின்னர் கொலையான நபர் குறித்து நடத்திய விசாரணையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பேரண்டப்பள்ளி அருகே ரியல் எஸ்டேட், வட்டிக்கு பணம் கொடுப்பது போன்ற தொழில்களில் ஈடுபட்டு வந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை தலைவர் பிரசாந்த் என்பவரின் கார் ஓட்டுநர் ஹரிஸ் என்பது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இது குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தொடர்ந்து கொலையாளிகள் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது ஒசூர் வானவில் நகரில் கணவரை பிரிந்து வாழும் மஞ்சுளா என்பவர் கடந்த பிப்ரவரி மாதம் ஹரிஸ் தன்னை அடித்து துன்புறுத்துவதாக காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருந்தது தெரிய வந்தது. இதனால் போலீசாருக்கு மஞ்சுளா மீது சந்தேகம் ஏற்படவே ஹரிஸ் கொலை செய்யப்பட்டது தொடர்பாக மஞ்சுளாவிடம் பிடித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி உள்ளனர். ஹரிஷிற்கு திருமணமாகாத நிலையில் அந்த பகுதியில் வட்டிக்கு பணம் கொடுக்கும் தொழில் செய்து வந்த மஞ்சுளாவிடம் பழக்கம் ஏற்பட்டு உள்ளது.
அது நாளுக்கு நாள் நெருக்கமான நிலையில் தன்னுடைய அரசியல் பின்புலத்தை கூறி அடிக்கடி பணம் கேட்டு மஞ்சுளாவிற்கு அவர் தொந்தரவும் கொடுத்து வந்து உள்ளார். ஹரிஸிற்கு இதுவரை எண்பது லட்சம் ரூபாய் அளவிற்கு மஞ்சுளா பணம் கொடுத்து உள்ளார். அதனால் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு மஞ்சுளா ஹரிஸிடம் கேட்டு உள்ளார். ஆனால் திருமணத்திற்கு ஹரிஸ் சம்மதிக்கவில்லை என தெரிகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் பணம் கேட்டு தொந்தரவு செய்து அடித்ததால் தான் மஞ்சுளா ஹரிஷ் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து உள்ளார். அதன் பின்னர் இருவரும் சமாதானமாகி ஒன்றாக சேர்ந்து கொண்ட போதும் தினமும் இரண்டாயிரம் ரூபாய் பணம் வேண்டுமென ஹரிஸ் தொந்தரவு செய்து உள்ளார். ஹரிஸ் தொடர்ந்து மஞ்சுளாவுக்கு தொந்தரவு கொடுத்து வந்ததால் அவரை தீர்த்து கட்ட மஞ்சுளா முடிவு செய்து உள்ளார். அதற்காக தனக்கு தெரிந்த கும்பலுக்கு பத்து லட்சம் ரூபாய் தருவதாக கூறி ஹரிஸை கொலை செய்ய ஏற்பாடு செய்து உள்ளார். அதன்படி கடந்த இரண்டாம் தேதி இரவு நேரத்தில் மஞ்சுளா வீட்டுக்கு சென்றுவிட்டு இரு சக்கர வாகனத்தில் திரும்பிச் சென்ற ஹரிஷை அந்த கும்பல் விரட்டி விரட்டி அரிவாளால் வெட்டி கொலை செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து மஞ்சுளாவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒசூர் கும்பாரப்பேட்டையைச் சேர்ந்த மோனிஸ், அலசநத்தம் பிஸ்மில்லா நகரைச் சேர்ந்த முகமது ரிகான், தோட்டக்கரையைச் சேர்ந்த முஜாமில், பழைய மத்திகிரியைச் சேர்ந்த முஸ்ரப், அவரது தம்பி சமீர், மத்திரிகையைச் சேர்ந்த அபி ஆகிய ஏழு பேரை ஒசூர் அட்கோ போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவம் ஒசூர் பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.